துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் நேற்று தன்னுடைய பதவியை திடீரென ராஜினாமா செய்தார். இவரது திடீர் ராஜினாமாவிற்கு பின்னணியில் பாஜகவின் அழுத்தம் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருவது பரபரப்பை கிளப்பியுள்ளது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. இதில் மாநிலங்களவையை மாலை வரை துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தான் தலைமை தாங்கி வழி நடத்தினார். இச்சூழலில் தான் யாரும் எதிர்பாராத வகையில் நேற்று இரவு தன்னுடைய பதவியை திடீரென ராஜினாமா செய்தார். இது டெல்லி அரசியல் களத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அவர் குடியரசுத் தலைவருக்கு அளித்த கடிதத்தில் உடல்நலக்குறைவால் பதவியை ராஜினாமா செய்வதாக தெரிவித்திருந்தார். ஆனால் இதனை ஏற்றுக்கொள்ளாத எதிர்க்கட்சிகள் உண்மை காரணம் என்ன என்பதை விளக்க வேண்டும் என்று பாஜகவை கேள்விகளால் துளைத்து வருகின்றன. அதேபோல் பாஜக மூத்த தலைவர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாகத்தான் அவர்களின் அழுத்தத்தால் ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்துள்ளார் என்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. அதே நேரம் அவருக்கு உண்மையாகவே உடல்நலக்குறைவு இருக்கிறது என்றால் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்னரே ராஜினாமா செய்திருக்கலாமே என்ற கேள்வி எழுப்பி வருகின்றன. பாஜகவின் கூட்டணி கட்சிகளுக்கு கூட துணை குடியரசுத் தலைவர் ராஜினாமா குறித்து எந்த ஒரு தகவலும் சொல்லப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. முன்னதாக நீதித்துறையில் ஏற்பட்ட ஊழல் தொடர்பாகவும் நீதிபதி சேகர் யாதவ் அண்மையில் ஆர் எஸ் எஸ் கூட்டத்தில் பங்கு பெற்ற போது அவரை நீக்க வேண்டும் என்று மாநிலங்களவையில் காங்கிரஸ் தீர்மானம் கொண்டு வந்தது. இந்த தீர்மானத்தை நிராகரிக்க வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர்கள் பலரும் ஜெகதீப் தன்கருக்கு அழுத்தம் கொடுத்ததாகவும் ஆனால் அதனை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் தான் ஜெகதீப் தன்கரை ராஜினாமா செய்ய வைத்திருக்கிறது பாஜக மேலிடம் என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.